யார் கேட்டது? சீமான் சேர்க்கறதுக்கெல்லாம் நாங்க சீமான் கீமான் எல்லாம் எங்களுக்கு அக்கறை கிடையாது.
சீமான் என்ற பெயரை கேட்டவுடன் தெறித்து ஓடிய ஆர்.எஸ். பாரதி அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்னைக்கு இந்த காணொலியை காண இருக்கோம். அது என்ன நிகழ்வு அப்படிங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அண்ணன் சீமான் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக தமிழகத்தில் நடக்கக்கூடிய அத்தனை அவலங்களுக்கும் எல்லா எளிய மக்கள் பிரச்சனைக்கும் வந்து குரல் கொடுத்துட்டு வராரு. அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சியாக நேர்மை தவறும் இடத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய குரல் பதிக்கிறத என்றைக்குமே தவற விட்டதில்லை. அந்த வகையில் சமீபத்தில் செந்தில் பாலாஜி அவர்களோட வீட்டில் ரைடு போயிருக்காங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். தமிழகத்தையே உலுக்கிற அளவுக்கு மிகப்பெரிய சர்ச்சைக்குள்ளான ஒரு ரைடாக இந்த ரைடு மாறி இருக்குது. காரணம் என்னென்னா, அங்கே ரைட் பண்ண வந்த சில பெண் அதிகாரிகளை வந்து ரொம்பவும் கொச்சையான வார்த்தைகளால் பேசி திட்டி அவர்களை அங்கேருந்து துரத்துவதும், அவங்கக்கிட்ட ஐடி காட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுறதுமான பல வேலைகளை செந்தில் பாலாஜி அவர்களுடைய ஆதரவாளர்கள் செய்து கொண்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில் அவர் இப்போது திமுகவில் இருக்கிறதால திமுக சார்ந்த அத்தனை பேரும் அதற்கான பதில் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வழக்கறிஞர் ஆர்.எஸ். பாரதி அவர்கள்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இது சம்பந்தமான கேள்வியை முன் வைக்கிறாங்க. அப்போ ஆர்.எஸ். பாரதி அதற்கான கேள்விகள் வந்து எப்படியாவது நழுவி போகணும் அப்படிங்கிறத தொடர்ச்சியாக பார்க்குறாரு. ஆனால் அதே விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்களிடம் கேள்வி கேட்கும்போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து மடியில் கனம் இல்லைன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை, உங்ககிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் திறந்து காட்டிட்டு போக வேண்டியது தானே, அதுதானே ஒரு சரியான மாண்பாக இருக்கும், பண்பாக இருக்கும். அதை விடுத்து இந்த மாதிரி ஆதரவாளர்களை அனுப்பி மிரட்டுறது இது பண்ணுறது அப்படின்னா அங்கே ஏதோ ஒரு பிழை நடந்திருக்கு அப்படிங்கிறது நமக்கு தோணுமா இல்லையா? இப்போது பாஜக வந்து அதிமுகவோட சேர்ந்து இப்படி ஒரு விஷயத்த பண்ணுறாங்க. முன்னாடி நீங்கள் காங்கிரஸோடு சேர்ந்து இதே மாதிரி ஒரு பழிவாங்கலை பண்ணீங்க, அதற்கும் இதுக்கும் இதே தான் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லியிருந்தார். இந்த கேள்வியை முன் வச்சு அங்கே இருக்க ஒரு பத்திரிகையாளர் வந்து ஆர்.எஸ். பாரதியிடம் இதை வந்து கேட்குறாங்க. அதை கேட்ட உடனே அவர் பதில் சொல்லணும் அப்படிங்கிறத விட்டு அதெல்லாம் சொல்லுவாங்க சொல்லுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு யார் இப்படி கேட்டால் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்குறாரு. சீமான் அவர்கள் அப்படின்னோடனே அந்த பேரை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா சேர்லேருந்து பட்டுன்னு எழுந்து அங்கேருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. சீமானுங்கிற அது அவருக்கெல்லாம் வந்து பதில் சொல்லணும்னு இல்லைங்க அப்படின்ட்டு ஒரு மாதிரி அப்படியே உளறி பேசிட்டு அங்கேருந்து தெரி